வணக்கம். Nifty few August futures trend August பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி நாற்பத்தாறு நிமிடம், ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எடுக்கப்பட்டது. இப்போ நேற்றைய க்ளோசிங் வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி எண்பது. என்ன ட்ரெண்டுன்னு பார்க்கணும். நேற்றைய கேண்டில் படி, நேற்றைய க்ளோசிங் படி, என்னுடைய ஃபார்முலா படி இன்ட்ராடே ரேலி இருக்கும். சரி, இப்போ என்னென்னா கிஃப்ட் நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு என்ற நிலையில் வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது. அதை நம்ம பெஞ்ச் மார்க்காக வச்சுக்குவோம். இப்போ அதற்கும் மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட்டு இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது. அதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போது. இப்போ இரண்டு நிலைகள் சொல்லிட்டேன். அப் ட்ரெண்டு டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது, டவுன் ட்ரெண்ட் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போதுன்னு சொல்லிட்டேன். இதை கடந்தால் என்ன செய்வது? இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போதை கடந்தால் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு வரை போக வாய்ப்பு. அதே சமயம் இதை கிராஸ் செய்யும்போது, இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போதை கிராஸ் செய்யும்போது எக்காரணத்தை கொண்டு இந்த இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போதை உடைக்கக்கூடாது. சரி, இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறு அறுபத்தி ஒம்போதை உடைத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி முப்பத்தி நாலு வரை விழ வாய்ப்பு. அதே சமயம் இந்த இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போதை உடைத்து கீழே வர்த்தகமாகும் போது எக்காரணத்தை கொண்டும் ரிவர்ஸ் ஆகி இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போதை கடக்கக்கூடாது. இதுதான் நிலைகள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்றைக்கு ரேஞ்ச் என்னென்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மேலே, இருபத்தி நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கீழே. இதுதான் ட்ரேடிங் ரேஞ்சு. சரி, இப்போது ஒரு ஒரு கா ஒரு எக்ஸ்ட்ரா குஷனுக்காக ஒரு லெவல்ஸ் கொடுக்குறேன். இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கடந்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதில் கம்ப்ளீட் ஆகும். அதற்கும் மேலே இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபது வரை போக வாய்ப்பு. சரி, இருபத்தி நாலாயிரத்தி முப்பத்தி நாலை உடைத்தால் என்ன ஆகுது கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு வரை விழ வாய்ப்பு. இது இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். ட்ரெண்டை சொல்லிட்டேன், நிலைகளை சொல்லிட்டேன். அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.